அன்பானவர்களை வணக்கம். குழந்தைகளுக்கான சிறுகதைகளை ஒவ்வொரு நாளும் கேட்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் கேட்க இருக்கக்கூடிய ஒரு சிறுகதை என் தாயை கண்டேன். இந்த சிறுகதையினுடைய ஆசிரியர் கமல செல்வராஜ். இந்த சிறுகதை கன்னியாகுமரி வட்டார மொழி வழக்கில் அமைந்துள்ளது. இந்த சிறுகதையை கேட்கலாமா? அவனை ஒரு நாள் பார்த்து ஒரு நிமிடம் பேசி பழகியவர்கள் நிச்சயமாக அவர்களின் வாழ்நாளில் அவனை மறக்கவே மாட்டார்கள். அவனது இனிமையான பேச்சும் சுறுசுறுப்பான செயல்பாடும் மிடுக்கான நடையும் காண்போரை கொஞ்சம் கவனிக்கச் செய்யும். வறுமையின் கோரப்பிடியில் சிக்கித் தவிக்கும் குடும்பம். இரண்டு அண்ணன், மூன்று அக்கா, இவர்களுக்கு இளையவன் இவன். கடைக்குட்டி பிள்ளையானதனால் வறுமையிலும் பெற்றோரின் கனிவும் பரிவும் இவன் மீது இயல்பாகவே பதிந்தது. ஒருவேளை கும்பியார கஞ்சி குடிப்பதற்கே வழியில்லாத குடும்பம். அப்புறம் எப்படி பள்ளி படியேறி பட்டங்கள் பெற முடியும்? அண்ணன்மார் இரண்டு பேரும் எட்டாம் வகுப்பு வரை படித்துவிட்டு ரப்பர் பால் எடுக்கும் தொழிலுக்கு போகிறார்கள். அக்காமார்கள் ஆறோ ஏழோ வகுப்பு வரை படித்துவிட்டு அண்டியாபிஸிற்கு, அதாவது முந்திரி பருப்பு தொழிற்சாலை செல்கிறார்கள். இவனுக்கு மட்டும் அவை எதிலும் நாட்டம் செல்லவில்லை. காலையில் எழுந்து எல்லா பிள்ளைகளும் பள்ளிக்கு செல்லும் போது நான் மட்டும் ஏன் பள்ளிக்கு செல்லக்கூடாது, நானும் பள்ளிக்கூடம் போவேன் என்று அம்மாவிடம் அடம் பிடிப்பானாம். மக்கா, அவங்க எல்லாம் பணக்கார வீட்டு பிள்ளைங்க, அதனால அவங்க எல்லாம் பள்ளிக்கு போகிறாங்க. நம்ம அப்படி இல்லை மக்கா, நாம் பாவிப்பட்டவிய, அதனால் மக்களை பள்ளிக்கு விட ஒரு வசதியும் இல்லை. நாளையிலிருந்து நீயும் அண்ணன்மாரோடு ரப்பர் தோட்டத்தில் கையால் வேலைக்கு போ அப்படின்னு அம்மா அன்பா ஆறுதல் படுத்துவாள். சில நேரங்களில் அம்மாவின் ஆறுதலுக்கும் அடங்காமல் அடம் பிடித்ததும் உண்டு. குடிக்கிறதுக்கு கஞ்சியும் உடுக்கிறதுக்கு துணியும் இல்லாமல் இருக்கிய இடத்துல இவனுக்கு பள்ளிக்கூடம் போகணுமா, பள்ளிக்கூடம் அப்படி என்று கோபத்திலும் வருத்தத்திலும் அம்மா அடித்து நொறுக்கிய நாளும் உண்டு. என்னதான் அடிபட்டாலும் ஏச்சும் பேச்சும் கேட்டாலும் படிப்பு படிப்பு என்கிற ஆசை அவன் மனதில் தீயாய் பற்றி எரிந்து கொண்டே இருந்தது. சாணி மெழுகிய தரையில விரித்து படிக்கிறதுக்கு பாய் கூட கிடையாது. ராத்திரியில் மழை பெய்தால் அவ்வளவுதான், தண்ணி தலைவழியா ஒழுகி பாயும். அப்புறம் என்ன செய்யறது? ராத்திரி முழுவதும் உட்கார்ந்து கிழிஞ்ச பாய தலைக்கு மேலே பிடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். ஆனாலும் கூட அவன் படிக்கும்போது ஏதேனும் ஒரு புத்தகத்தையோ இல்லைன்னா ஒரு பேப்பரையோ எடுத்து நெஞ்சிற்கு மேல் வச்சுக்கிட்டு தான் படுப்பான். அவ்வளவு தூரம் படிப்பு மீது ஆசை என்றால் கொள்ளை ஆசை அவனுக்கு. ஒரு நாள் சாயங்காலம் அம்மா சொன்னா, மக்கா நேரம் இருட்ட போகுது, விளக்கு வைக்க மண்ணெண்ணெய் இல்லை, அந்த தாய்ப்பாட்டி கடையில் போய் அரை லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வா. அவ்வளவுதான், அவனுக்கு ஆத்திரமும் அழுகையும் ஒன்றா பொத்துக்கிட்டே வந்தது. ஆமாம் ஆமாம், நான் மண்ணெண்ணெய் வாங்க போகணுமா, மண்ணெண்ணெய் பள்ளிக்கு போட்டான்னா கேட்டால் வேலைக்கு போன்னு விரட்டுறாங்க, அப்புறம் எதுக்கு நான் மண்ணெண்ணெய் வாங்க போகணும்? நான் ஒன்றுக்கும் போக மாட்டேன், வேணுமென்னா யாராவது போய் வாங்குங்க.
அப்படி அம்மாவை எதிர்த்து பேசிவிட்டு விம்மி விம்மி அழுதுகிட்டே இருந்தான். அப்பொழுதுதான் அவனது வாத்தியார் மாமா ரொம்ப நாளைக்கு பிறகு வீட்டுக்கு வந்தார். மாமாவுக்கு இவன் மீது மிகுந்த பாசம். அவன் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பார். இவனுக்கும் அப்படித்தான், மாமாவை ரொம்ப பிடிக்கும். அவர் வந்தா இவனுக்கு கொண்டாட்டம் தான். ஆனால் இன்று மாமா வந்த பிறகும் அவன் அவர் பக்கத்தில் வராமல் விம்மி விம்மி அழுதுகிட்டே வீட்டுக்கு பின்னாடி மறைந்து நின்றான். மாமா வீட்டு திண்ணையில் இருந்து கொண்டு அங்கும் இங்கும் பார்த்தார். அவனை எங்கேயும் காணவில்லை. அப்புறம் அவர் அக்காவிடம் கேட்டார், அக்கா, இளையவன் எங்க? நான் வந்தால் எங்கே இருந்தாலும் ஓடி என்கிட்ட வந்துடுவான். இன்னைக்கு ஆளையே காணா, எங்கே போயிருப்பான்? ஒரு இடமும் போகல தம்பி. அவனை பள்ளிக்கூடத்தில் விடாததுனால கொஞ்ச நாளாக என்ன சொன்னாலும் அதுக்கு எதிராக பேசிக்கிட்டு அழுது புலம்பிக்கிட்டே இருக்கான். இப்போ போய் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வர சொன்ன பிறகு கூட போகாமல் பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு அழுகுறான். அவனை என்ன செய்யுதுன்னே தெரியல தம்பி. இதை கேட்டதும் மாமா திண்ணையிலிருந்து எழும்பி வீட்டுக்கு பின்னாடி போனார். அவ்வளவுதான், மாமாவை கட்டி பிடித்து கொண்டு மீண்டும் ஓ என அழத் தொடங்கினான். உனக்கு என்ன வேணும்? மாமா பரிவோடு கேட்டார். எனக்கு பள்ளிக்கூடம் போகணும், படிக்கணும். அவ்வளவுதானே, அழுகை நிறுத்து. நான் உன்னை இன்னைக்கு என் கூட கூட்டிகிட்டு போகிறேன். நாளைக்கே நம்ம ஊரில் இருக்கிற அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறேன். அவ்வளவுதான். அவன் துள்ளி குதிக்க ஆரம்பித்து விட்டான். வீட்டுக்குள் ஓடி போனான். போட்டிருந்த கிழிந்த நிக்கரை கழற்றி போட்டுவிட்டு அவனுக்கு என்றிருந்த ஒரே ஒரு ஜோடி நல்ல நிக்கரையும் சட்டையும் எடுத்து போட்டுக்கிட்டு துள்ளி குதித்து கொண்டு மாமா முன்னாடி வந்து நின்றான். வாங்க மாமா, நமக்கு போவோம். இனி இந்த வீட்டில் இவங்க முன்னாடி நான் நிற்கவே மாட்டேன். மாமா வாங்க மாமா, என்னை கூட்டிகிட்டு பள்ளிக்கு போங்க மாமா. அவனின் கெஞ்சல் வாத்தியார் மாமாவின் மனதை கொஞ்சம் வருடத்தான் செய்தது. சரி அக்கா, நேரம் இருட்டுது, நான் இவனை கூட்டிகிட்டு போகிறேன். நாளை மஞ்சாலு மூடு அரசாங்க பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்த்துடுறேன். இவன் ஒருத்தனாவது படிக்கிறான், நான் படிக்கட்டும். இவனை பற்றி நீ கவலைப்படாதே, நான் எல்லாம் பார்த்துக்கிடுறேன். அவனின் கையை பிடித்து கொண்டு நடக்கத் தொடங்கினார் மாமா. பயங்கர இருள். ஒற்றையடி பாதை வழியாக குளமும் வயலும் ஓடையும் தாண்டி மாமாவின் வீட்டுக்கு இருளோடு இருளாக போய் சேர்ந்தார்கள் இருவரும். மாமாவின் வீட்டில் எல்லாமே வித்தியாசமாக அவனுக்கு பட்டது. மண்ணெண்ணெய் விளக்கிற்கு பதில் கரண்ட் விளக்கு, தரையில் படுப்பதற்கு பதில் கட்டில், வீட்டில் கஞ்சிக்கு பதில் இங்கே நல்ல மீன் சாப்பாடு, இப்படி எல்லாமே அவனுக்கு வித்தியாசமாக இருந்தது. ஆனால் இதுவரை அம்மாவோடு படுத்து உறங்கி வந்த அவனுக்கு இன்று தனியாக படுத்து தூங்க வேண்டும் என்பது சற்று பயத்தை ஏற்படுத்தியது. ஆனால் இரவு விடிந்ததும் பள்ளிக்கு போகலாம் என்ற கனவு அவனை பயத்திலிருந்து காப்பாற்றியது. நாளைக்கு நான் பள்ளிக்கு போவேன், நாளைக்கு நான் பள்ளிக்கு போவேன். தூக்கத்தில் அவன் முணுமுணுத்தது வாத்தியார் மாமா காதில் ஒலித்தது. அது அவரை ஆச்சரியப்பட வைத்தது.
இதற்கு பிறகும் இந்த பையனை பள்ளிக்கு அனுப்பாமல் இருந்தா அது பெரும் பாவமாகவும் பாதகமாகவும் மாறும் அப்படி என்று வாத்தியார் மாமா தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். காலையில் நேரம் விடிந்ததும் அது அவன் மாமா வீடென்று கூட நினைக்காமல் அவனாகவே எழுந்து குளித்து நிக்கரும் சட்டையும் போட்டுக்கிட்டு தயாராகிவிட்டான். காலை பத்து மணி வாத்தியார் மாமாவும் அவனுமாக பள்ளிக்கூடத்திற்கு யாத்திரையானார்கள். வீட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் பள்ளிக்கூடம். நடந்தே போய் வரலாம். இரண்டு பேரும் போய்கொண்டிருக்கும் போதே அவன் தன் மாமாவிடம், பள்ளிக்கூடத்தில் யாரெல்லாம் இருப்பாங்க, என்னவெல்லாம் சொல்லி தருவாங்க, அங்கேருந்து எனக்கு என்னவெல்லாம் தருவாங்க, இப்படியெல்லாம் கேள்வி மேல் கேள்வி கேட்டு மாமாவை குடைந்து எடுத்து விட்டான். மாமாவும் அவன் கேட்டதற்கெல்லாம் பொறுமையாக பதில் கூறிக்கொண்டே வந்தார். பள்ளிக்கூடம் வந்ததும் ஆறடி உயரத்தில் கம்பீரமான தோற்றத்தில் ஆறுமுகம் சார் பள்ளி வராண்டாவில் நடந்து கொண்டிருந்தார். அவரை பார்த்ததும் இவனுக்கு ஒருவித பயம் ஏற்பட்டது. இவ்வளவு உயரமான ஒரு மனிதனை அவன் இதுவரை பார்த்ததே இல்லை. ஆறுமுகம் சார்தான் அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர். அவரது உடம்பு மட்டுமல்ல உயரமானது, மனமும் மிகவும் உயரமானது. மாணவர்களிடம் மிகவும் கனிவாக நடந்து கொள்வார். அதே நேரத்தில் ஆசிரியர்களிடம் மிகவும் கண்டிப்புடன் வேலை வாங்குவார். அவர் தலைமை ஆசிரியராக வந்த பிறகு பள்ளியில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்தார். அரசாங்க பள்ளிக்கூடமானாலும் இவருடைய சாமர்த்தியத்தால் எல்லா வசதிகளையும் ஏற்படுத்திவிட்டார். அதனால் அவருக்கு அந்த ஊரில் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களிடையே நல்ல மதிப்பும் மரியாதையும் இருந்தது. வாத்தியார் மாமாவுக்கு ஏற்கனவே ஆறுமுகம் சாரிடம் நல்ல பரிச்சயம். அதனால பள்ளிக்கூடம் திறந்து ஏற்கனவே ஒரு மாதம் கடந்திருந்த போதும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவனுக்கு அட்மிஷன் போட்டு கொடுத்தார். ஆமா, பையன் உங்களுக்கு யாரு, என்ன உறவு, எதுவும் சொல்லலை? ஆறுமுகம் சார் மாமாவிடம் ஒரு உரிமையோடு கேள்வி கேட்டார். அது வந்து சார், அவன் என்னோட சொந்த அக்கா பையன். வீட்டில் ரொம்ப கஷ்டம், அதனால பள்ளிக்கு அனுப்பாமல் வீட்டிலேயே வைத்திருந்தார்கள். நேற்றைக்கு நான் அங்கு போன போதுதான் தெரிந்தது இந்த பையனுக்கு பள்ளியில் படிக்கிறதுக்கு ரொம்ப ஆசை இருக்கு என்பது. அதனால்தான் நான் இவனை என் வீட்டிற்கு அழைத்து கொண்டு வந்தேன். இனிமேல் இவன் என் வீட்டிலிருந்து தான் பள்ளிக்கு வருவான். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக இவன் மேலே கரிசனம் காட்டினா ரொம்ப நல்லா இருக்கும் என்று நினைக்கிறேன். அதுக்கென்ன, நீங்கள் எதுவுமே கவலைப்பட வேணாம், எல்லாம் நானே பார்த்துக்கிறேன். அவனை ஒரு சூப்பர் பையனாக மாற்றி காட்டுகிறேன் அப்படி என்று கூறிக்கொண்டே அவனை வலப்பக்கமாக இழுத்து அவன் கன்னத்தில் செல்லமாக ஒரு கில்லு கிள்ளிவிட்டு, என்னடா கண்ணா, உன் பேர் என் என்றார். அவன் பயந்து நடுங்கி விஜயன் அப்படி என்று தன் பெயரை அரைக்குரலில் சொன்னான். ஓ விஜயனா, நீ எதிலும் விஜயனா மாறணும் அப்படி என்று குறும்பாகவே கூறிவிட்டு தன் உடம்போடு கட்டி அணைத்து கொண்டு வாத்தியார் மாமா கிட்ட மீண்டும் பேசத் தொடங்கினார். என்ன சார், நம்ம ஜனங்க அரசாங்க பள்ளிக்கூடத்தில் இப்போ எல்லாமே இலவசமாக கொடுக்குறாங்க. யூனிஃபார்மு, பாடப்புத்தகம், புத்தகப்பை, மத்தியானம் முட்டையோடு சத்துணவு, உதவித்தொகை, ஆங்கில மீடியம் பள்ளியில் படிப்பிக்கிறது மாதிரி சமச்சீர் கல்வி, இப்படி எல்லா வசதிகளுமே செய்து கொடுக்கிறார்கள். ஒரு காசு கூட செலவில்லாமல் ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இலவசமாக படிக்கலாம். இதெல்லாம் நம்ம ஜனங்க புரிஞ்சிக்காமல் ஏழை ஜனங்க வறுமை வறுமைன்னு பிள்ளைங்களை படிக்க விடாமல் குழந்தை பருவத்திலேயே வேலைக்கு விடுறாங்க. கொஞ்சம் வசதி படைத்தவங்க ஆங்கில மீடியம் பள்ளியில் பணத்தையெல்லாம் கொட்டி இறைச்சி பிள்ளைங்களை படிக்க வச்சு ஏழைகளாகிறாங்க. நம்ம ஜனங்க எதையும் அறிந்து தெரிந்து புரிந்து செய்யறதில்ல. ஒரு பாதி ஜனங்க எதுவுமே தெரியாமல் அழிஞ்சு போகிறாங்க. இன்னொரு பாதி ஜனங்க தங்களின் சுய கௌரவத்தை பார்த்து பார்த்தே கெட்டு போகிறாங்க. இந்த ஜனங்க எப்போதான் எப்படித்தான் திருந்த போகிறாங்களோ அந்த கடவுளுக்குத்தான் எல்லாம் வெளிச்சம். ஆறுமுக சார் இப்படி தன் உள்ள குமரலையெல்லாம் வாத்தியார் மாமாவிடம் கொட்டி தீர்த்து கொண்டிருக்கும் போதே புஷ்பம் டீச்சர் தலைமை ஆசிரியர் அறைக்குள்ளே வந்தார். அவங்க தான் அந்த பள்ளிக்கூடத்தில் நம்பர் ஒன் டீச்சர். டீச்சர், இதோ இந்த பையன் இன்னைக்கு நம்ம பள்ளிக்கூடத்தில் புதுசாக சேர்ந்திருக்கான். இவன் பேரு விஜயன். இவன் எதுலையும் விஜயனை ஆக்கி காட்டுறது உங்கள் பொறுப்பு. இவன் நம்ம வாத்தியாரோட மருமகன் வேற. அவர் நம்மளை நம்பி இங்கிலீஷ் மீடியம் பள்ளிக்கூடத்தில் விடாமல் நம்ம அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கே அழைச்சி வந்திருக்கார். அதனால் இன்னும் கொஞ்சம் கூட பொறுப்பாக கவனிச்சுக்கோங்க. அப்படி கூறிக்கொண்டே தன் உடம்போடு அணைச்சி வச்சிருந்த விஜயனை மகாபாரதன விஜயனைப் போல நினைத்து மனதிற்குள் ஆசி வழங்கி புஷ்பம் டீச்சரின் கைகளில் ஒப்படைத்தார். புஷ்பம் டீச்சரின் கை அவன் உடம்பில் பட்டதும் விஜயன் தன் அம்மாவின் கைப்பிடியில் இருப்பது போன்ற ஓர் உணர்வுக்கு உள்ளானான். ஒரு புது ஞானோதயம் அவன் கண்களில் பட்டது. நன்றி. இந்த சிறுகதையினுடைய ஆசிரியர் முனைவர் கமல செல்வராஜ், கன்னியாகுமரி மாவட்டம் அருமனையை சேர்ந்தவர். ஒளிவடிவம் சரவணன் அருணாச்சலம். இணையதளம் வழியாக Tamil Indian Express dot com என்ற இணையதளத்திலிருந்து உங்களுக்கு இந்த சிறுகதையை வாசித்து அளித்தேன். நன்றி.